மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இலக்கிய நயம் எடுக்கிற மாணவர்களை உங்களை மீண்டும் ஒருக்கா சந்திக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், கடந்த வகுப்பில் நாங்கள் எலியம் என்ற சிறுகதை பார்த்திருந்த நாங்கள் அந்த எலியம் என்ற சிறுகதையினுடைய முழுமையாக அறவாசி பார்த்திருந்த நாங்கள். இந்த எலியம் என்ற சிறுகதையில் பார்த்திருந்த நாங்கள் இது வரைக்கும் பார்த்திருந்த நாங்கள்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த எலியை இவர் எலிக்கும் இவருக்குமான யுத்தகரண பிரகடனம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இவர் முதல் அந்த எலிப்பொறியை பயன்படுத்தி 2 எலிகளை அழித்திருப்பார். அதுக்கப்புறம் வைத்த எலி பொறியில் எலி மாட்டில் இவர் சட்டை ஒன்று தான் சேதமாக்கப்படுகின்றது எலியால். அதனால் அவர் கோபம் கொண்டு வர என்ன செய்கிறார், எலியை எவ்வாறு அழிக்கலாம் என்று சொல்லி தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரான லோரன்ஸிடம் போய் கேட்கின்றார். அப்போ லோரன்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் ஒரு வேட்டைக்காரர். அவர் வேட்டையாடுவதில் கை செஞ்சார். இப்போ அவர்கிட்ட போய் தான் ஒரு ஆலோசனை கேட்கிறார். அவர் கொடுத்த ஆலோசனை என்னன்னு சொன்னால், உணவுக்குள்ளே வந்து எலிப்பாசனத்தை கலந்து வச்சு விடு என்று சொல்லி அதன் பிரகாரம் அவர் என்ன செய்ய எலி இந்த செய்கின்றார், வைக்கின்றார். வைப்பதற்காக என்ன செய்கின்றார், எலிப்பாசனம் வாங்குவதற்கு கடைக்காரனிடம் போய் கேட்கின்றார். கடைக்காரன் ஒரு வகையாக பார்க்கின்றார். என்ற அவருடைய தோற்றம் அப்படின்னு 2 வாரங்களாக சேவெடுக்காத அந்த முகத்துடன் போய் இவர் எலிப்பாசனம் கிட்ட அவருக்கு சந்தேகம் என்றால் அவன் எலிப்பாசனத்தை கொடுக்கின்றார் என்றது வரைக்கும் பார்த்திருந்து நாங்கள் அது வரைக்கும் நாங்கள் செஞ்சால் கடந்த வகுப்பில் பார்த்திருந்து நாங்கள். சரி, இன்றைக்கு நாங்கள் அதனுடைய தொடரை நாங்கள் இங்கே பார்ப்போம். எலிக்குத்தானே என்ற ஒரு அபத்தமான கேள்வியுடன் கடைக்காரன் மருந்து போத்தலை தந்தான். அப்போ அவர் என்ன செய்கிறான், இது எலிக்குத்தானே என்று ஒரு அபத்தமான கேள்வியுடன் தான் அந்த மருந்தை அவனுக்கு கொடுக்கின்றான். அன்றிரவு ஒரு கோப்பை உணவுடன் அவன் மருந்தை கலக்கும் போது லோரன்ஸும் கூட இருந்தார். அப்ப அன்று அவர் அந்த ஒரு கோப்பை உணவுடன் இந்த மருந்தை கலக்கும் போது லோரன்ஸும் கூட இருந்தார். இன்றைக்கு இரவைக்கு பாருங்க முசுப்பாத்தியே என்றார். என்ன, இன்றைக்கு இரவைக்கு பாருங்க முசுப்பாத்தியே என்று சொல்றார். விடிந்தது. உணவு பாத்திரத்தை சுற்றி வர எலிகள் பட்டாளம் ஒன்று செத்து வீழ்ந்து கிடக்கும் என்று நம்பி சென்றவனுக்கு காலையில் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. சோற்று பறிக்க இறைப்பட்டு கிடந்தன. எலிகளின் ஆரவாரம் இப்போது இல்லாத போதிலும் அவன் உற்சாகம் இழந்தவனாகவே ஒவ்வொரு நாளும் கழித்தான். அவன் மனம் நாடியதெல்லாம் எலிகளின் பிணங்கள்.
அப்படின்னு செய்றான். அப்பா ஆஹா எலி பசவை விடிஞ்சு அப்போனா எலி சோத்து பாத்திரத்தை சுற்றி எலியலெல்லாம் செத்து கிடக்கு என்று அவனுக்கு ஒரு நம்பிக்கையோட போய் பார்த்தா அங்கே ஒன்றையும் காணையில். ஆனால் சோறெல்லாம் முறைப்பட்டு கிடந்தது. அதற்கு பிறகு இந்த எலிடா அசம்மந்தவில் அந்த பொழுது அப்படியே அவர் கழிந்து அவருக்கு ஒரு சோர்வாக ஒன்று காணப்படுகின்றது. இந்த ஆரவாரம் இல்லாமல் இருக்கின்றது. அப்போ உற்சாகம் இழந்தவனாகத்தான் அவன் காணப்படுகின்றான். ஒவ்வொரு நாளும் கழிகின்றது. இப்போ அவனுடைய மனமெல்லாம் என்ன, இந்த எலிகளுக்கு என்ன நடந்தது, என்ன எலிகள் ஒன்றையும் காணல, அப்போ எலிகள் செத்தா என்ன செய்யும், பிணம் கிடக்கணும் அல்லவா என்று. சரியாக மூன்றாம் நாள் அவன் அலுவலகத்திலிருந்து வந்து வீட்டுக்கதவை திறந்த போது அவன் மூக்கில் அந்த துர்நாற்றம் வந்து மோதியது. அவன் மூக்கை பிடித்து கொண்டு அறைக்குள் போனான். அந்த துர்நாற்றத்தின் பிறப்பிடம் மர அலுமாரியின் பின்புறம் தான் என தோன்றிற்று. மெதுவாக மெதுவாக அலுமாரியை நகர்த்தியதும் அது அவனுக்கு தெரிந்தது. அதன் உடலில் உண்டான புழுக்கள் நெளிந்தபடி இருந்தன. ஒரு தடித்த அட்டையில் எலியின் உடலை அள்ளி வெளியே கொண்டு வந்து போட்டான். திடீரென தோன்றிய காகம் அதை கவிச்சு. அப்போ சார் மூன்றாம் நாள் பார்த்து அலுவலகம் விட்டு அலுவலகத்தில் ஒரு துர்நாற்றம் ஒன்று வீசுகின்றது. இது எலி இறந்து போன துர்நாற்றம். மூக்கை பற்றி கொண்டு துர்நாற்றம் வந்து திசையை நோக்கி போகின்றான். போனால் அது பழைய அலுமாரி. அந்த அலுமாரியை மெல்ல எடுத்து போக எலி அதுக்கு பின்புறம் ஒரு எலி வந்து செத்து கிடந்தது. அதில் அந்த எலி உடலில் புழுக்கள் எல்லாம் வெளிவர தொடங்கி விட்டது. ஒரு தனித்த அட்டையை கொண்டு அந்த எலியை எடுத்துக்கொண்டே தூக்கி வீசி விட்டார். என்ன திடீரென தோன்றிய காகம் ஒன்று அதை அப்படியே கொத்தி கொண்டு பறந்து விட்டது. வீட்டில் இருந்த மீண்டும் துர்நாற்றம் வீசுவதை உணர்ந்தான். எலிகளின் உடலை தேட வேண்டிய நிர்பந்தம் தனக்கு ஏற்பட்டு விட்டது அவன் புரிந்து கொண்டான். தேடல் வேட்டை ஆரம்பமாயிட்டது. எலிப்பாசனத்தினால் அங்கும் இங்கும் செத்துப்போன எலிகளை மீட்பது எவ்வளவு கடினமான வயிற்றை புரட்டும் வேலை என எண்ணி அவன் சலிப்புற்றான். மூஞ்சி கருத்த ஒரு எலியின் உடல் பழைய பத்திரிகையின் இடுக்கில் கிடந்தது. இன்னொன்று அவனுடைய பழைய சப்பாத்துக்கள், மற்றது மோட்டு வளையல். எல்லாவற்றையும் நல்லடக்கம் செய்த பின் அவன் தலைமுடிகினான். ஏன்னா இப்போ என்ன செய்யறான், எலியில தேடுகின்றான், தேடி தேடி போகின்றான். எங்கே எல்லா இடங்களிலும் எங்கே எங்கே போகின்றான். ஒன்று பார்த்தா முகட்டுக்குள்ளே கிடந்திருக்குது, ஒன்று பழைய சப்பாத்துக்குள்ளே, ஒன்று பழைய பேப்பர் அடுக்குக்குள்ள என்று இப்படி பல இடங்கள்ல இந்த எலிகள் எல்லாம் செத்து கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் தேடி கீடி எடுத்து என்ன செய்கிறான், இப்போ எல்லாத்துக்கும் நல்லடக்கம் பண்ணிவிட்டு இப்பொழுது வந்து என்ன செய்கிறான், தானும் என்ன குளித்து விட்டு வந்து அப்படியே வந்து இருக்கின்றான். அதன் பிறகு கொஞ்ச நாட்களாக எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன இப்போ அதுக்கு பிறகு அவனுக்கு எந்த பிரச்சனையும் இப்போ எழவில்லை. ஏ எலிகளோட தொல்லை இல்லை அல்லவா, என்ன பிரச்சனையும் எழவில்லை. அவனை யாராவது வந்து இது பற்றி கேட்டால் தொலைக்காட்சி நிபுணருக்கு பேட்டி அளிக்கும் பாவனையில் தோள்களை சற்று குலுக்கிக் கொண்டு, மிகவும் மனவர்த்தம் தான், ஆனால் இது தவிர்க்கப்பட முடியாதது, இந்த முடிவை தவிர வேறு எந்த முடிவும் எடுக்கப்பட முடியாதது என சொல்வதற்கு அவன் தயாராக இருந்தான். ஏன்னா அப்ப இப்படியே வருகின்ற போது நான் அவனுக்கு ஒரு சந்தேகம், என்ன அப்படியே பொழுது போகின்றது.
அப்போ யாராவது வந்து இது பற்றி எதுவும் கேட்டாலும் என்ன, தான் ஒரு பேப்பர் நிருபருக்கு பேட்டி அளிப்பது போல என்ன தான் பாவனை செய்து கொண்டு என்ன, ஆம் இது ஒரு முடிவு தான், கடினமான மனவர்த்தம் தான், ஒரு கடினமான முடிவு தான், ஆனால் இந்த முடிவை தவிர வேறு எந்த முடிவும் எடுக்க முடியாது என்ற ஒரு கம்பீரமாக சொல்லலாம் என்று சொல்லி அவன் என்ன செய்கின்றான், ஒரு தன்னைத்தானே அப்படி ஒரு பாவனை செய்து கொண்டு இருக்கின்றான். இருந்தால் வேறு முடிவு எடுக்க முடியாது என்று சொல்லி சொல்லுகின்ற அளவுக்கு அப்படி இருந்தான். 3 வாரங்கள் போயிருக்கும். இப்படியே ஒரு மாதிரி வாரங்கள் கடந்து விட்டவர் 3 வாரம் கடந்திருக்கும். அவனுடைய எதிரி மறுபடியும் தோன்றிற்று. கண்ணாடி குவளை ஒன்றை தட்டிவிட்டு கண்ணெதிரே சுவரேறி ஓடியது. தான் முறிந்து விழுந்ததை போல் உணர்ந்தான். அடுத்த கட்ட ஆலோசனைக்காக லோரன்ஸை வீட்டுக்கு மறுபடியும் போக வேண்டி வரும் என அவன் நினைக்கவே இல்லை. அப்ப என்ன சொல்றான், இப்ப ஒரு 3 வாரம் கழித்திருக்கு, மீண்டும் அந்த எலி அவனுக்கு அங்கே தோன்றியது. இப்போ என்ன செய்யுது, அவனுடைய ஒரு கண்ணாடி கிளாஸை தட்டி கீழே விழுத்து உடைத்து கொண்டு சுவரில் ஏறி அப்படியே அந்த எலி ஓடிவிட்டது. சுவரை பிரித்தாவி கொண்டு அந்த எலி ஓடிவிட்டது. இப்போ அவனுக்கு என்ன, மீண்டும் எல்லாமே இழந்தது போன்ற ஒரு உணர்வு ஒன்று ஏற்பட்டது. மறுபடியும் இந்த எலியா என்ற என்ன, இப்போ மீண்டும் அவருக்கு லோரன்ஸை நாட வேண்டிய தேவை ஏற்பட்டு இருக்கின்றன. லோரன்ஸை நாட வேண்டிய ஒரு தேவை ஒன்று அவருக்கு ஏற்பட்டு இருக்கின்றது. நினைக்கவில்லை மீண்டும் லோரன்ஸிட உதவியே பெற வேண்டும் என்று. அவன் போன போது லோரன்ஸ் கோழி ஒன்றை உரித்து கொண்டிருந்தார். அரைக்கால் பங்கு உயிருடன் கோழி மன்றாடி கொண்டிருந்தது. அப்ப என்னது, போன போது லோரன்ஸ் ஒரு கோழியை உரித்து கொண்டிருந்தார். அதோ என்ன சாகவும் இல்லை, அரைக்கால் உயிருடன் கோழி மன்றாடி கொண்டிருந்த அந்த உயிருடனே அந்த கோழியை உரித்து கொண்டிருந்தான் லோரன்ஸ். விஷயத்தை அவன் லோரன்ஸுக்கு சொன்னான். தான் சொல்லுவதை லோரன்ஸ் கவனிக்கிறாரா அல்லது கோழியின் பித்தப்பை அகற்றுவதில் தான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார் என தீர்மானிக்க இயலாத நிலையில் அவன் இருந்தான். அப்ப என்ன, தன்னுடைய நிலையை சொல்லுகின்றான். அப்ப லோரன்ஸுக்கு தான் சொன்னது விலகிச்சோ தெரியவில்லை, இல்லை கோழியில் இருக்க அந்த பித்தப்பையை எடுத்து கவனமாக எடுத்து வீசுகிறது தான் அவர் குறியாக இருக்கிறானா என்று சொல்லி எதுவுமே தெரியாமல் இருக்கின்றார். லோரன்ஸ் சாதாரணமாக பதில் சொன்னார். ஒரு சுலபமான வழி இருக்கின்றது, பூனையை வளர்த்தால் எலி கிட்டையும் வராது, பூனை ஒன்றே வாங்க. அப்ப சொன்னார், இது சின்ன ஒரு விஷயம், என்ன பூனை ஒன்றை வள எலி கிட்டையும் வராது, என்ன பூனை தானே எலியினுடைய பரம விரோதி, ஆகவே கிட்டையும் வராது என்று சுலபமான வழியை சொன்னார். சரி என்று சொல்லி இது ஒரு புதுவிதமான அணுகுமுறை, அவனுக்கு ஒரு புதுவிதமான அணுகுமுறை என்றே தோன்றியது. உடனே பூனையை உடனே அவன் வரவழைத்து விட்டான். அதற்கு ஒரு ஆங்கில பெயரை சூட்டி என்ன அவன் சூட்டினான். தமிழ் பெயர்கள் எல்லாம் செல்லப்பிராணிகளுக்கு ஏனோ அவ்வளவு பொருந்துவதில்லை, தேவருடைய படங்களை தவிர. என்ன அப்ப தமிழ் பெயர்கள் எல்லாம் செல்லப்பிராணிக்கு பொருந்தாது, தேவர்களுடைய படத்துல மட்டும்தான் இந்த செல்ல பிராணிகளுக்கு அழகான தமிழ் பேர் வைக்கப்படும் என்ன, ஆனால் மற்றபடி வைக்க முடியாது. ஆகவே ஒரு ஆங்கில பெயரை இந்த பூனைக்கு சூட்டினான்.
பூனை வந்ததும் வீடு முழுக்க மியா மியா என்ற சத்தத்தால் நிரம்பியது. எலிகளின் கீச்சிடலை விட பூனையின் மியா மியா எவ்வளவோ மேலானது என அவன் நினைத்து கொண்டான். வீட்டின் சகல பகுதிகளுக்கும் சென்று பூனை உரிமை கொண்டாடிற்று. அது தன் கட்டிலில் சில வேளைகளில் சுருண்டு படுப்பதை கூட அவன் பொறுத்து கொண்டான். ஜேம்ஸ்பாண்ட் படத்து வில்லன் போல் மடியில் அதை தூக்கி வைத்து தடவவும் கொஞ்சம் அவன் தயாராக இருந்தான். என்ன அப்ப என்ன செய்கின்றான்? அந்த பூனை வந்தது என்ன இப்ப அது அந்த வீடு முழுக்க தெரிஞ்சது மியா மியா என்ற சத்தத்தோட. அந்த சத்தம் எலிகளுடைய கீச்சலை விட அழகாக இருந்தது அவனுக்கு. அது அந்த வீட்டுடைய எல்லா இடங்களும் சென்று உரிமை கொண்டாட தொடங்கியது. சில நேரத்தில் இவரை கட்டில் ஏறி அது சுருண்டு படுத்து இருக்கு. அதை கூட அவர் பெருசாக பொருட்படுத்துவதில்லை. ஏன்னா ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் அவர்களுடைய வில்லனை போல அந்த பூனையை தூக்கி தந்த மடியில் வச்சு தடவி அதை கொஞ்சம் என்றதெல்லாம் அவருக்கு ஒரு எண்ணமாக இருந்தது. ஏன்னா இப்பொழுது அந்த பூனை அப்படியே அந்த உரிமை கொண்டாடி அந்த பூனை அந்த வீட்டினுடைய ராஜாவாக என்ன பெரிய ஒரு கம்பீரமாக வலம் வர தொடங்கியது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தேவாலயம் சென்று பசியுடன் திரும்பியவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. கரிச்சட்டியில் இருந்தவற்றையெல்லாம் காலி பண்ணி திருப்தியுடன் இவனை பார்த்து நிமிர்ந்து மியா என்றது சனியன். என்ன இப்ப பாருங்க, அதுவரையும் தன்னை தூக்கி அதை கொஞ்சம் தடவி கொஞ்சம் எல்லாம் என்று ஒரு ஆசையுடன் இருந்தவன் அப்படி ஒரு அது ஒரு செல்ல பிராணியாக மிகவும் மரியாதையாக வளர்த்து வந்தவன். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்கிறான், சர்ச்சுக்கு போயிட்டு செம பசியுடன் சாப்பிடலாம் என்று வந்தபோது இவருக்கு அதிர்ச்சியுடன் காத்து இருந்தது. என்னது, அந்த சட்டியில இருந்த சகலத்தையும் என்ன கறி எல்லாத்தையும் வட்டிவா நக்கி சாப்பிட்டு போட்ட திருப்தியுடன் மியா ஒன்று சொல்லி இவனுடைய முகத்தை பார்த்தது. அந்த நிமிடம் என்ன, அதுவரையும் அவனுடைய செல்ல பிராணியாக இருந்த பூனை இப்பொழுது சனியனாக மாறிவிட்டது. அவ பூனையை வளர்த்து எலிக்கு பாதுகாப்பு எலிட்டே இருந்து தப்பதற்காக பூனையை வளர்த்த பூனை செல்லமாக வளர்த்த இந்த வீடு முழுக்க உலகா விட்டதுடைய பலன் என்ன நடந்தது? பூனை கடைசியா அவளோட சாப்பாட்டுக்கே உளைய வைத்து விட்டது, உளைய வைத்து விட்டது. வெறி பிடித்தவன் போல் பூனையை அவன் துரத்தினான். சாது வேஷத்துடன் மியாமியா என்று பதிலுக்கு கத்தியபடி அவனிடமிருந்து தப்பியோடியது அந்த பூனை. அவ்வளவும் பாசாங்கு. திருட்டு பூனை ஒளிந்து போ என்று அவன் பொல்லால் எறிந்தான். அதன் பின்பு கொஞ்ச நாட்கள் வரை அது வீட்டை சுற்றி சுற்றி வந்து பின்னர் ஒரு நாள் காணாமலே போயிடுச்சு. இப்போ என்னது பசியோடு வந்தது. இப்போ என்னது வெறி பிடித்த வந்த பூனையை என்ன பொல்லால் எடுத்து திரட்டி திரட்டி என்ன அடிக்க தொடங்கினான். அது மியா மியா என்று என்ன கத்திக்கொண்டு ஒரு சாதுவாக கத்தி கொண்டிருந்தாலும் என்ன கத்தி பதிலுக்கு கத்தியபடி அவனிடமிருந்து தப்பி ஓடியது.
இவ்வளவு பாசாங்கு, அவ்வளவு பாசாங்கு அல்லவா, திருட்டு பூனை ஒளிந்து போன்னு சொல்லி அவன் என்ன செய்தான்? அதை திரட்டி விட்டு பொருளால் எறிந்தான். அதன் பின் கொஞ்ச நாட்கள் வரை அது வீட்டு பக்கமே என்ன வந்து சுற்றி சுற்றி தெரிந்தது. ஒரு நாள் அந்த பூனை அப்படியே காணாமலே போய்விட்டது. அப்ப இனி என்ன, அப்ப எலியை அழிப்பதற்காக அவர் கையாண்ட உத்திகள் ஒன்று, முதல் எலிப்பொறியை வச்சு அதில் பலி, அதற்கு பிறகு அந்த எலிப்பொறி எந்த பிரயோசனம் இல்லாமல் போக அதை விட்டு எலிப்பாசனம் வச்சு எனது என்ன வீடு முழுக்க சடலங்களாக தான் கிடந்தது, எலிச்சடலங்கள். அதை தேடி எடுத்து அடக்கம் என்பதிலே சீ என்று போச்சு. அப்போ அதையும் கைவிட்டு விட்டு இப்பொழுது என்னது, ஒரு பூனையை வளர்த்தார். கடைசியாக பூனை வளர்த்த தனக்கே அது தீமையை செய்ய வலிக்கின்றது, பூனையும் திரட்டி விட்டார். இப்போ இனி எலியை அழிப்பதற்கு என்ன செய்யலாம்? லோரன்ஸிடம் இனி போனால் நாய் வளர்க்கும் ஆலோசனையை சமர்ப்பிக்கக்கூடும் என அவனுக்கு தோன்றிட்டு அவன் சுயமாக ஒரு முடிவுக்கு வந்தான். பின்னால் இருக்கும் பால்வளவை சுத்தப்படுத்தி விட்டால் எலிகள் மட்டுமல்ல, அவன் அறுவருக்கு எந்த ஜீவராசிகளுக்கும் இனி தலை காட்டப் போவதில்லை. அப்போ அவன் சொன்னான், இப்போ சுயமாக ஒரு முடிவு இருக்குது, என்னது, பக்கத்தில் இருக்க அந்த பால் வளக்குள்ள தானே எல்லாம் வருது, அப்போ அதை துப்புராக்கி விடுவோம், துப்புராக்கி விட்டால் இனி எந்த தொல்லையும் இருக்காது என்று அவன் எண்ணினான். சரி, அதன் பிரகாரம் அந்த பால் வளவை துப்புராக்கிறதுக்கு ஒரு முடிவுக்கு வந்தவனாக என்ன செய்கிறான், கூலியாட்களை அவன் வரவழைத்தான். பால் வளவை துப்புரவு செய்ய வேலையை தொடங்கியாச்சு. வேலியில் படர்ந்திருந்த கல்யாண பற்றையில் அவர்கள் ஆரம்பித்தார்கள். வளவை சுத்தம் பண்ணும் போது நிறைய கொந்தளிகளும் பாம்புகளும் அகப்பட்டதாக கூலிக்காரர்கள் சொன்னார்கள். ஆனால் அவன் பார்க்கவே இல்லைன்னு. எப்படி கூலியாட்கள் வந்து அனைத்து வேலையை தொடங்கினார்கள். அவர்கள் என்ன வேலியில் படர்ந்திருந்த கல்யாண பற்றையை தொடங்கி வளவை சுத்தம் பண்ணுகிறார்கள். பண்ணும்போது நிறைய பொந்தெலிகளும் பாம்புகளும் அகப்பட்டதாக கூலிக்காரர்கள் சொன்னார்கள். ஆனால் அவன் பார்க்கவே இல்லை. குப்பைகள் ஒரு மூலைக்குள் கூட்டி எடுக்கப்பட்டு அன்று மாலை தீ இடப்பட்டது. நத்தைகளின் ஓடுகள் வெடிக்கும் சத்தம் வெகு நேரம் வரை கேட்டது. அதன் பின்பு அவன் நிம்மதி அடைந்தான். ஒரு நாள் லோரன்ஸிடம் காட்டை அழித்தது குறித்து வேடிக்கையாக சொன்னான். முதலில் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் கடைசியாக செய்திருக்கிறோம். அதன் பின் அவன் எலிகள் பற்றி மறந்தே போனான். அப்போ என்ன சொன்னான், இப்போ அதன் பிறகு அந்த குப்பையெல்லாம் கூட்டி தீயிடப்பட்டது. அந்த தீக்குள்ளாகப்பட்டு நத்தை ஓடுகள் எல்லாம் வெடிக்கின்ற சத்தம் அவனுக்கு கேட்டது வெகு நேரமாகும். அதற்கு பிறகு அந்த அவனுக்கு ஒரு நிம்மதி, எல்லாம் அந்த எலிகளுடையும் காணவில்லை. ஒரு நாள் லோரன்ஸிடம் சந்தித்து இந்த விஷயத்தை சொன்னான். அதுக்கு லோரன்ஸ் சொன்னார், என்பது நாங்கள் முதலில் செய்ய வேண்டிய வேலையை இப்பொழுது கடைசியாக செய்திருக்கிறோம் என்று சொன்னான்.
அதன் பின் அவன் எலியல் பற்றி மறந்தே போனான். என்ன, வால்ட் டிஸ்னியின் படம் பார்க்கும் போது மாத்திரம் எலியின் ஞாபகம் வந்தது. எல்லா எலிகளும் வால்ட் டிஸ்னியின் மிக்கி மவுஸை போல் இருந்ததால் என்ன என்று அவன் நினைத்து கொண்டான். என்ன, அப்போ அது எலியிலே மறந்து போயிட்டான். சில நேரங்கள் இந்த வால்ட் டிஸ்னியினுடைய திரைப்படங்கள் பார்க்கின்ற போதுதான் இந்த மிக்கி மவுஸ் வந்து செல்லும். ஆகவே எல்லா எலிகளும் இந்த மிக்கி மவுஸ் மாதிரி இருந்திருந்தால் என்ன மாதிரி இருந்திருக்கும் சொல்லி அவன் கற்பனை பண்ணி பார்த்தான். வீட்டின் பின்புறம் ஒரு நாள் தற்செயலாக பார்த்தவன் மறுபடியும் உன்னிப்பாக பார்வை செலுத்தினான். பச்சைகள் மறுபடியும் தலை தூக்கி இருந்தன. மண்ணுக்குள் வேர்களை விட்டு வைத்தால் தான் தங்களுக்கு மறுபடியும் வேலை வரும் என ஜோசித்த கூலிக்காரர்கள் தந்திரத்தை சாமர்த்தியத்தை எண்ணி அவன் புன்னகைத்தான். என்ன, ஒரு நாள் அவன் என்ன செய்கிறான், வீட்டுக்கு பக்கத்தில் மீண்டும் வீட்டுக்கு பின்புறம் வந்து எட்டி பார்க்கின்றான். பார்த்தவனுக்கு அதிர்ச்சி என்றான். மீண்டும் அங்கே நிறைய பச்சைகள் தலைகாட்ட தொடங்கியிருந்தன. அப்பொழுதுதான் அவனுக்கு விளங்கியது, ஓ, கூலிக்காரர்களுடைய தந்திரம், மண்ணுக்குள் வேரை விட்டு வைத்தால் தானே அது மீண்டும் தங்களுக்கு வேலை வரும். என்ன, அவர்கள் தந்திரத்தை எண்ணி அவன் புன்னகைத்தான். அவர்கள் தந்திரத்தை எண்ணி புன்னகைத்தான். அன்று இரவு 10 மணி அளவில் கட்டிலில் அவன் காலடியில் தொப்பன ஏதோ விழுந்தது. அவன் திடுக்கிட்டு எழுந்து விளக்கை போட்டான். எலி ஒன்று ஓடி மறைந்தது. மறுபடியும் எலி என அவன் ஈனசுரத்தில் முனகிக் கொண்டான். இப்போது எலிகளை அழிக்கும் எண்ணம் அவனிடம் இல்லாமல் போயிட்டு எலிகளிடமிருந்து தன்னை எவ்வாறு பாதுகாப்பது என்ற பயமே மேலோங்க தொடங்கியது. அப்போ இப்பொழுது என்ன, அவனுக்கு ஒரு எண்ணமே, என்ன, 10 மணி போல் இரவு 10 மணி போல படுத்திருக்கின்றான். கட்டிலில் தொப்பென்ற ஒரு சத்தம் என்ன கேட்கின்றது. எழுந்து என்ன செய்கின்றான், எழுந்தவன் விளக்கப்பட்டு பார்க்கின்றான். ஒரு எலி ஒன்று அப்படியே அந்த பக்கத்தால் ஓடுகின்றது. மறுபடியும் எலியே என்று நான் ஒரு ஈனசிரத்தில் அவனுடைய குரல் வெளிப்பட்டது. இப்போது அவனுக்கு எலிகளை அழிக்கும் எண்ணம் பற்றி எந்தவித எண்ணமும் இல்லை. இப்பொழுதெல்லாம் அவனுடைய உள்ளத்தில் தோன்றியது ஒன்றுதான், எப்படி இந்த எலியிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளலாம் என்று எண்ணம் மட்டுமே அவனிடம் இருந்தது. பாருங்கள் பிள்ளைகளே, இந்த எலி என்பதனுடைய என்ன மையமாக வச்சு இவரால் எழுதப்பட்ட அந்த ஒரு சிறுகதை, இயற்கையினுடைய சூழலில் காணப்படுகின்ற ஒரு ஜீவராசி என்ன அந்த எலி. இந்த எலி எங்களுக்கு எவ்வளோ வடிவத்தில் எங்களுக்கான பல தொல்லைகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ எலியை நாங்கள் என்ன வடிவத்தில் வேணுமென்றாலும் அழிக்கலாம், ஆனால் அது தந்த பாட்டில் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே எலியை முற்றுமுழுதாக அழிக்க முடியாது. ஆனால் எலியிலிருந்து எங்களை நாங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த சிறுகதையூடாக எடுத்து காட்டியிருக்கின்றார் என ஆசிரியர் உமா வரதராஜன்.
அப்போ எலிகள், எலிகளுடைய சேட்டைகள், அந்த எலிகளிலிருந்து எப்படி எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது. அப்போ எந்த சூழலை நாங்கள் தூய்மையாக வைத்து கொண்டிருக்கின்ற போது அங்கே இந்த எலி முதலான இப்படியான பிராணிகளிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் என்பதுதான் இதன் மூலமாக எடுத்து சொல்லப்படுற ஒரு விஷயம். பாருங்க, அப்போ எலியம் என்ற அந்த சிறுகதை ஊடாக என்ன ஆசிரியர் எவ்வளவு விடயத்தையும் எங்களுக்கு அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். இங்கே ஒரு நகைச்சுவையாகவும் என்ன அதே நேரத்தில் சிந்திக்கக்கூடிய வகையிலே இந்த கதைப்பாங்கை அவர் அமைத்து சென்றிருக்கின்றமை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றவை. எலியம் என்ற அந்த சிறுகதை ஊடாக உமா வரதராஜன் எங்களுக்கு எடுத்து காட்டிய விடயங்களை பற்றி தான் நாங்கள் இங்கே பார்த்திருக்கின்றோம். சரி பிள்ளைகளை, இனி அப்போ இதில் வருகின்ற சில கேள்விகளை பற்றி நாங்கள் இங்கே பார்க்கலாம். சரி, அதில் முதல்ல நாங்கள் பார்ப்போம் அரும்பதங்கள். இப்போ அரும்பதங்கள் இங்கே எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. சரி பாருங்கள், கொன்வென்ட். கொன்வென்ட் கன்னியர் இல்லம், அதாவது கொன்வென்ட் என்று கிறிஸ்தவ இது சிஸ்டர்ஸ்மார் வாசிக்கின்ற இல்லை என்று சொல்லி என்ன கன்னியர் கொன்வென்ட் என்று சொல்கிறாங்க. அது சாகசம். சாகசம் என்பது வீரச் செயல். அவஸ்தை வேதனை. அகோரம் இந்த அவலட்சணம் அகோரம். நாகாஸ்திரம் இலக்கியங்களில் பேசப்படும் விசேட ஒரு ஆயுதம் நாகாஸ்திரம். முசுப்பாத்தி வேடிக்கை அல்லது பகடி. ஜீவகாருண்யம் உயிர்கள் மீதான கருணை. எலி பாசனம் மருந்து, பாசனம் என்றால் மருந்து. மடு என்றது குழி, மடு என்றது குழி. அப்போ இதுதான் இந்த தரப்பட்ட சில அரும்பதங்கள். அதை பற்றி நாங்கள் இங்கே பார்த்துருக்கோம். சரிதானே? இனி நாங்கள் இதில் வரக்கூடிய கேள்விகளை பற்றி பார்ப்போம். இந்த கேள்விகளுக்கான விடைகளையும் நாங்கள் இங்கே பார்ப்போம். எலிகளை ஒழிக்க மேற்கொள்ளும் முயற்சிகள் பற்றி விவரிப்பில் இலையோடும் அங்கத்தினை சுருக்கமாக விளக்குக. இலையோடும் அங்கத்தினை சுருக்கமாக விளக்குக. எலிகளை ஒழிக்க மேற்கொள்ளும் முயற்சிகள் பற்றிய விவரிப்பில் விளையோடும் அங்ககத்தினை சுருக்கமாக விளக்குக. சுருக்கமாக. பாருங்கள், அந்த எலியம் என்ற அந்த சிறுகதை ஊடாக எலிகளை நாங்கள் எவ்வாறு ஒழிக்கலாம் என்ற முறையைத்தான் நீங்கள் சொல்லி கேட்டிருக்கின்றார். அதில் இருக்கின்ற சுருக்கமாக இலையோடுகின்ற அந்த நகைச்சுவைகளை கூட நாங்கள் இங்கே எடுத்து காட்டக்கூடிய இருக்குது, உணர்வுகளை கூட எடுத்துக்கிறோம். அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த எலியம் என்ற சிறுகதையாக எலியை இந்த கதையினுடைய நாயகன் ஏன் அழிக்க முற்படுகின்றார்? எலி மீதான கோபம் இன்னும் அதிகரித்து, குறிப்பாக என்ன முதல் நாளே அந்த வீட்டில் வந்து இந்த சில நாளே அந்த எலியால் ஏற்பட்ட முள்ளமங்கால் ஏற்பட்ட காயம், கட்டில் உடைந்து முறிந்து கீழே விழுந்து அதனால் ஏற்பட்டது ஒன்று. அடுத்தது ரெண்டு, இவருடைய ஆசை ஆசையாக வைத்திருந்த சட்டையை என்ன அதை கடித்து குதறிய காரணங்களை இவர் எலிக்கு இவருக்கான இடையிலான ஒரு யுத்த பிரணமுள்ள ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அப்படி ஆணவ சொல்லி ஆரம்பித்திருந்தது ஒன்று. அடுத்தது பார்த்துட்டால் என்ன அந்த எலிய வேட்டையாடின முதல் என்ன பெருமிதம் ஒன்று வருகின்றது அவருக்கு. எங்கே அந்த எலிப்பொறி மூலமாக இரண்டு எலிகளை அவர் கொன்றதை பெருமிதமாக சொல்லுகின்றார். அதை தன்னுடைய அலுவலகத்தில் போய் சொல்லுகின்றார். என்ன பெருமிதமாக சொல்லுகின்றார். அவர்கள் ஒரு பார்வை பார்த்த உடனே அவருக்கு விளங்கி கொள்கின்றதாக. ஏன்னா இதை தொடர்ந்து நாங்கள் சென்றாலே தனக்கும் அது ஆபத்தாக முடியும் என்பது ஒரு அச்சம் என்று அவருக்கு இருக்கின்றது. அதையும் அவர் அங்கே அதில் வெளிப்படுத்தி நிற்கின்றார். அச்சம் கலந்த ஒரு தன்மை ஒன்று காணப்படுகின்றது, பெருமிதம். அடுத்தது அந்த எலிப்பாசனம் வைத்து கொன்ற போது என்ன அந்த எலியினுடைய உடல் அங்கே சென்றோடனே அவருக்கு ஒரு மன ரீதியான ஒரு கலக்கம், இப்போ இனி எல்லாம் ஒரு விரக்தி, இப்படி இல்லாமல் எங்கெங்கே எல்லாம் தேடி தேடி பிறக்க வேணுமே என்ற ஒரு சலிப்புத்தன்மை ஒன்று, எரிச்சல் ஒன்றும் அவருக்கு ஏற்படுகிறது, சலிப்புத்தன்மை ஒன்று ஏற்படுகின்றது. அப்போ இதுவும் அதில் ஒரு விடயமாக காணப்படும். சலிப்புத்தன்மை ஒன்று ஏற்படுவது நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரியா? அதே மாதிரி என்ன அந்த பூனை வளர்க்கின்றார். பூனையை வளர்த்த அந்த பூனையை வளர்த்த உடனே அந்த பூனையை வளர்த்த அது ஒரு தனக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாவலனாக அவர் எண்ணுகின்றார். என்ன தன்னை எலியிலிருந்து பாதுகாக்கின்ற பாதுகாவலனாக எண்ணுகின்றார். அதுக்குரிய மரியாதையை கொடுக்கின்றார். ஆனால் அதே தனக்கு எதிராக திரும்புகின்ற போது என்ன தன்னுடைய சாப்பாட்டுக்கே அதை உழ வைத்த போது என்ன மிகப்பெரிய கோபம் கொண்டு என்ன சனியனாக அதை திருத்துகின்ற தன்மை உணர்வுகள் மாறுகின்றது, மாறிக்கொண்டது. எலியை ஒழிப்பதற்காக இவருக்கு ஏற்பட்ட அந்த உணர்வுகள் எப்படி எப்படியெல்லாம் மாற்றம் அடைகின்றது. ஆலோசனை சொன்ன லோரன்ஸோட ஆலோசனையை கேட்டு அது பெரிய ஒரு தீர்மானித்த திரும்பி இந்த பூனையை கடைசியாக சொன்ன ஆலோசனைப்படி பூனை தனக்கு ஏற்பட்டதா திரும்பியும் லோரன்ஸிடம் சொன்னார் என்ன நாய் வளர்க்கத்தான் சொல்லுவார்னு சொல்லி ஒரு ஏளனமாக என்ன நினைக்கின்ற தன்மையும் இந்த எலியை அழிப்பதற்கான முயற்சிகளில் இவர்களுடைய ஏற்பட்ட விடயங்களாக காணப்படுகின்றது. கடைசியாக அந்த பால் வளைவை துப்புராக்கினார். சரியென்று நினைத்த அந்த பால் வளைவை துப்புராக்குகின்றார். அதனுடைய துப்புராக்கினால் ஒரு மன நிம்மதி ஒன்று ஏற்படுகின்றது.
என்ன ஒரு மன நிம்மதி என்ற எலி இல்லை என்ற ஒரு நிம்மதியோடு அவர் உறங்கச் செல்கின்றார். நாட்கள் கழிக்கின்றன. என்ன மீண்டும் அந்த பால் வளவுக்குள் பழைய கைவிடப்பட்ட அந்த வளவுக்குள் பச்சைகள் தொடங்க மீண்டும் பச்சையா என்ற ஒரு ஏக்கம் ஒன்று அவருக்கு வருகின்றது. என்ன வந்தவுடனே வந்து கொண்டிருக்கின்றது. திரும்பி அந்த இரவு அந்த என்ன மீண்டும் நாளைக்கு பிறகு மீண்டும் ஒரு எலி என்றோடனே மீண்டும் ஒரு எலியா, மீண்டும் எலி என்ற ஒரு ஈனசுரத்தில் சொல்லுகின்றது. இப்போ ஒரு அச்சம், எப்படி தன்னை பாதுகாத்து கொள்வது, எலிகளிடமிருந்து எப்படி தன்னை பாதுகாத்து கொள்ளலாம் என்பதையும் அவர் எடுத்து காட்டியிருக்கின்றார். அப்ப இங்கே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, பெருமிதம், ஏக்கம், எரிச்சல், அருவருப்பு, கவலை என்ற போன்ற பல்வேறு உணர்வுகள் இந்த எலியை ஒழிப்பதன் மூலம் ஒழிப்பதற்காக மேற்கொண்ட செயற்பாட்டின் ஊடாக எடுத்துக்காட்டு இலையோடி இருக்கின்ற தன்மையை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உணர்வுகளை எல்லாம் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரிதானே? இப்படி விளக்கணும் என்ற சரி. முதலில் செய்ய வேண்டிய காரியத்தை கடைசியில் செய்திருக்கின்றோம் என்று கூறப்பட்டது ஏன் விளக்குக. சரி, அதை நான் முதலில் செய்ய வேண்டிய காரியத்தை கடைசியில் செய்திருக்கின்றோம் ஏன் விளக்குக. பாருங்கள், முதலில் செய்ய வேண்டிய காரியம் கடைசி எது என்பதை முதல் பார்க்க வேண்டும். என்றால் இந்த எலியை அழிப்பதற்காக இந்தவர் நிறைய உத்திகளை கையாளுகின்றார். அதற்கு முதல் இந்த எலிகள் எங்கே இருந்து வருகின்றது என்பதை இவருக்கு இனங்கண்டு கொள்கின்றார். எங்கே இருந்து வருகின்றது? தன் வீட்டுக்கு பின் பக்கத்தில் இருக்கின்ற வெறுங்காணி, குப்பைகள் எல்லாம் அயலகளாக குப்பைகள் கொட்டப்பட்ட அந்த காணி, அங்கே நாங்கள் பற்றைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆகவே அந்த பற்றைகளுக்குள் இருந்து அந்த காணிக்குள் இருந்து அந்த எலி, கரப்பத்தான், பல்லி, பாம்பு, தேரை, தவளை போன்ற ஜீவராசிகள் எல்லாம், பூராமான ஜீவராசியெல்லாம் தான் தனக்கு அருவருப்பு தருகின்ற தான் வெறுக்கின்ற ஜீவராசி எல்லாம் வருகின்றது என்பதை அவர் இனங்கண்டிருக்கிறார் அல்லவா. அப்ப இங்கிருந்தான் எலிகள் உருவாகின்றது என்பதை அவர் கண்டுபிடித்தார். ஆகவே எலிகளால் தனக்கு தொல்லை என்பதை தெரிஞ்சு அவர் என்ன செய்திருக்கணும்? முதல் எலிகள் எங்கே வாழுகின்றது என்றும் அவை வாழக்கூடிய அந்த இடங்களை அழித்து விட்டால் எலிகள் அங்கே தங்காதல்லவா, தங்க வாழ முடியாத வேறு இடம் சென்று விடும். ஆக அந்த இடத்தை விட்டு சென்றிருக்கும். அதை முதலே செய்திருக்க வேண்டும். என்ன செய்தார்? பூனை இது எலிப்பொறி வச்சேர், வீணான காசு எலிப்பொறி வாங்கி அது தான் எலிப்பொறி பேசாமல் கிடக்கு, ஒரு பயன்பாட்டு வந்து கிடக்கின்றது. எலி பாசானத்தை வச்சேர், எலிகள் எல்லாம் செத்து போச்சு. ஆனால் என்ன இருந்தது? அது துர்நாற்றம் வந்து அதை தேடி கூடி எடுத்து கழுவி கழுவி அதெல்லாம் அடுத்த மேலதிக வேலைகள், இந்த முகஞ்சுளிப்புகள், துர்நாற்றங்கள் என்று எல்லாம் வந்து சந்தித்தது. எல்லாம் ஒரு அருவருப்பு இல்லை, இது ஒரு உணர்வு ஏற்பட்டது, ஒரு வீண் சிரமம். இந்த பூனையை வளர்த்தே, பூனையை வச்சா என்ன செய்யுது? அது கடைசியாக தனக்குரிய சாப்பாட்டிலே அது வாய் வச்சுட்டு இப்படியான கஷ்டங்கள் எல்லாம் நான் அனுபவித்து எல்லாம் செய்தது. அதுக்கு முதல்லே அந்த பற்றைகள் எல்லாம் அழித்து துப்புரவாக்கி இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. என்ன துப்புரவாக்குன்ற போது என்ன இருந்தது? பல நிறைய பொந்தெலிகள் அகப்பட்டதாக, பாம்புகள் போன்றவை எல்லாம் நத்தைகள் எல்லாம் கிடந்ததாக துப்புரவாக்கினார்கள் சொன்னார்கள். அப்பவே விளங்கி இருக்கணும் என்ன. ஆகவே இதை முதல்லே செய்திருந்தால் இப்போ அவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? அதான் நாங்கள் முதலில் செய்ய வேண்டிய வேலையில் கடைசியில் செய்திருக்கிறோம் என்று கூறப்பட்டது. ஏன்? இதற்காகத்தான். ஆகவே அப்பொழுதே அளித்திருந்தால் இந்த எலி பொறியும் வேண்டியதில்லை, எலி பாசனமும் வேண்டியதில்லை, பூனையாய் வளர்க்க வேண்டிய சூழலும் வந்திருக்க வேண்டியது இல்லை என்பது இதன் மூலமாக எடுத்துக்காட்டு. ஆகவே அதைத்தான் இதன் மூலமாக எடுத்துக்காட்டு. எதையுமே நாங்கள் செய்கின்ற இது ஒரு வேலையை அல்லது ஒரு விடயத்தை நாங்கள் செய்கின்ற போது அது எங்கே இருக்கின்றது என்பதை நாங்கள் இனங்கண்டோம் என்று சொன்னால் அங்கே அதுக்கான முடிவுகளை நாங்கள் உடனே செய்திருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கின்றது என்பதை தான் இந்த தொடர்புகளாக எடுத்து காட்டுகின்றது. சரிதானே பிள்ளைகளே? ஆகவே எலியம் என்ற சிறுகதை ஊடாக நாங்கள் பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ விளங்கி இருக்கு. ஆகவே இதை நீங்கள் மீண்டும் ஒருக்கால் மீட்டி பாருங்கள். இதனுடைய முழுமையாக உங்களுக்கு இதனுடைய தெளிவு வந்து ஏற்படும் என்று கூறி மீண்டும் மற்றொரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.